Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க சார். நிறைய வண்டி போயிடுச்சு, டப்பு டப்பு டப்புன்னு போயினே இருக்குது. நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியாது. காலைல கூட 3 வண்டி கொடுத்து பாருங்க. நீ நிறைய வண்டி போயின்னு இருக்குது, விட்டவே மாட்டான் சரவணன். அட்டகாசமாக வண்டி பாருங்க. 2012 மாடலு, 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 ரூபாய் கேட்குறாங்க, 2 உடச்சி வாங்கி தரேன் வாங்க சார். நம்ம சொல்கிறது ஒரு ரேட்டு சார், வண்டி நம்ம சொல்கிறது ஒரு ரேட்டு தான். கெட்ட வாங்க, என்கிட்ட வாங்கி போகிறலாம் இருப்பார். 20,000 போய் கம்பெனி தான் வாங்கி கொடுப்பேன் எல்லாருக்குமே. அடுத்து பாருங்கள், 2012 model Quadra jet engine sir. 13 model, 2 owner, Quadra jet, 2.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2 ரூபா கிட்ட முன்ன பின்ன பண்ணி தரேன். நம்ம சொல்கிற ஒரு ரேட் தான், கிட்ட வாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். குவாட்ரா ஜெட்டு விஸ்டால் பார்த்தீங்கன்னாக்கா AC, power steering, power window, central lock, வெறும் 65,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. இது ஃபோர்டு ஃபியஸ்டா, ஃபோர்டு கம்பெனி. இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் டீசல், இதுவும் டீசல் தான். இது பார்த்தீங்கன்னா விஸ்டா, டாடா இண்டிகா விஸ்டா, அருமையாக இருக்கும். உள்ள இன்ட்லாம் காட்ட செம்மையான வண்டி சார், விட்றாதீங்க. நிறைய வண்டி கம்மி கம்மியாக தரப்போகிறேன். நேற்று ஒருத்தர் சொன்னாருங்க, ரொம்ப தங்கமான கோணம் அவர், எத்து போனார் சண்டை ஒன்று மேலே வரவே வர மாட்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு அப்புறமா உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், அருமையான வண்டி, உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். சரியான வண்டி, விட்றாதீங்க. நாளைக்கு காலையில் எவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்து போங்க. நிறைய பேர் விஸ்டா கேட்டிருக்கீங்க. 25 நம்பரு, வெறும் 65,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி வண்டினா பேர் சார். வண்டி இதுமாதிரி பெயிண்ட் அடிக்குது, புகை எந்த ஒரு வேலை இருக்காது சார். தெல்ல தெளிவாக தரேன் பாருங்க. உள்ள இன்ட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சூப்பராக ஒரு வண்டி நச்சுன்னு இருக்கும், விட்றாதீங்க. இது பாருங்கள், ஃபோர்டு ஃபியஸ்டா பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும் வண்டி. ஒன்றுக்கு ஒன்று வாங்காது, அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், வண்டி கொடுத்தா அருமையான இதை கொடுப்பேன். இனிமேல் நிறைய வண்டி கொடுக்குறேன் பாருங்க, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் படுறீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல், சரியான வண்டி, விட்றாதீங்க. நாளைக்கு காலைல வரீங்க, 2 வண்டி அல்லவே தூக்கி போகிறீங்க. ரெண்டுத்துல இன்சூரன்ஸு, ரெண்டுத்துல எஃப்சி எல்லாமே கரண்ட் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட், அது 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வண்டின்னா வண்டி லக்ஸரி வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. நிறைய வண்டி எடுத்துமோ சார், கஷ்டப்பட்டு விட்ட கட்டு சார். வண்டி வாங்கி கொடுத்து என் கடமை சார், விட்றாதீங்க. பொங்கலுக்குள்ளே 250 வண்டி விற்று காட்டுறேன் சொன்னேன், விற்று காட்டுறேன். நம்ம இடமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25% வேலை ஆகிக்குது, இன்னும் 75% ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன் பாருங்கள். வாங்க, இன்னும் நிறைய வண்டி உள்ளது. நாளைக்கு காலைல ஷாப் வீடியோவும் போடுறேன், நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. இனிமேல் யாரை பற்றி கவலை இல்லை சார். யாருன்னா வேலைக்கு சொன்னால் சொல்லி மாட்டேன், சொல்லாமல் நான் போட்டேன், யாரும் போட்டேன் நான் சொல்லி எல்லாருக்கும் தரேன், வேலை கம்மியாக தரேன். என்ன நான் என்னன்னா சொல்லு சார், யார் இருந்தாலும் வேலை கம்மியாக கொடுத்தா எல்லாத்துக்கும் போவோம் சார். என் கடை ஒரே கடமை, என் குறிக்கோள், வேலை கம்மியாக தரேன், திரும்புங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வேலை இருக்குது, நிறைய கஸ்டமர் வெயிட் பண்ணிக்கிறாங்க. அதனால் எதுவும் எக்ஸ்ட்ரா பேச முடியல. வாங்க, நாளைக்கு நல்லா பேசுகிறேன், நிறைய பேசுகிறேன். வாங்க, நிறைய வண்டி விட்றாதீங்க. காலைல வந்து ரெண்டு வண்டி கூட எடுத்துன்னு போங்க. நான் சொல்கிறேன், கிட்ட 2 ரூபா கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக வரும். ரெண்டாவது பார்த்துங்க, இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டால் சொல்லுவாங்க, லோ பட்ஜெட் சரவணன் கேட்டால் சொல்லுவாங்க. இனிமேல் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு மூணுமே இருக்குது பாருங்கள். மூணுமே ஃபாலோ பண்ணிங்க, மூணுமே போடுறேன், விட்றாதீங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, நம்ம வேலை வந்து நடந்துருக்குது. ஒரு வழியாக பில்லர் போட்டோம். அந்த ஆஃபீஸ் ரூமு கட்டின்னு போட்டுக்கு. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு எல்லா வேலையும். திங்கக்கிழமைலேருந்து அதிகமாக விழாக்கிழமைலேருந்து காம்பவுண்ட் போட ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம கிடு கிடு கிடுன்னு வேலை ஆயிடுது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் ஆயிடுச்சு மொத்தம். ஒரு வழியாக ரோடும் கொஞ்சம் ஓரளவுக்கு கிரிப்பாக போட்டுக்குது. மண் கொட்டிட்டுக்கிறோம். நீட்டாக பாருங்கள், கார்லாம் ஃப்ரீயாக போவோம், ஃப்ரீயாக வரும். அப்படியே தார் இஷ்டலாம் போட்டு உள்ளே வந்து கீழே டைல்ஸ் இது மாதிரி ஒட்டிட்டு வெளியே மட்டும் தார் ஊற்றுற மாதிரி ஐடியா பண்ணிக்கிறோம். நேற்று போட்ட திங்கக்கிழமை அநேகமாக விழாக்கிழமைக்குள்ளே காம்பவுண்ட் ஏறிடுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஒரு 5 பேர் வேலை செய்கிறாங்க எல்லாரும். முதல்ல உங்களுக்கு தங்கத்துக்கு ஒரு ரூமு சூப்பராக, அதான் மெயின். அதான் குளோபல் ஸ்கூலு நல்லா வச்சுங்க, மறந்துட போகிறீங்க. இதெல்லாம் குளோபல் ஸ்கூலு. நம்ம ட்ரிபிள் எஸ் காலேஜ் இந்த மாதிரி இப்போ குளோபல் ஸ்கூலு ஆப்போசிட்லேயே நம்மளது இடம். சரிங்களா?